தை அமாவாசையையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பக்தர்கள் புனித நீராடியும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் வழிபாடு செய்தனர். தை அமாவாசையொட்டி முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி கடற்கரையில் ஏராளமானோர் குவிந்தனர். கடலில் புனித நீராடிய அவர்கள் எள்பிண்டம் வைத்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். இதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா முக்தி பெறும் என்பது அவர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கடலூர் வெள்ளி கடற்கரையிலும் ஏராளமானோர் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தனர். இதேபோன்று தர்ப்பணம் கொடுக்க ஆயிரக்கணக்கானோர் குவிந்ததால் குற்றால அருவியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதனால் மக்கள் அருவியின் படிக்கரையில் இறங்கி புனித நீராடினர். தை அமாவாசையொட்டி லட்சக்கணக்கானோர் குவிந்ததால் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடல் மக்கள் வெள்ளத்தில் மூழ்கியது.
தை அமாவாசை இன்னைக்கு வந்து நம்ம வந்து திதி கொடுத்தோம்னா பழைய முன்னோர்கள், பாட்டனார், முப்பாட்டனார் எல்லாமே வந்து ஆத்மா வந்து சாந்தி அடையும். ஆ பாதுகாப்பு, காவல் காவல்துறை எல்லாமே சூப்பராக பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பெண்களுக்கு எல்லாமே பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஆனால் என்ன, கூட்டம் தான் கொஞ்சம் ஓவராக நிறையா இருக்குது, சமாளிக்க முடியலை.
முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து வழிபாடு செய்த பக்தர்கள் பல மணி நேரம் வரிசையில் காத்திருந்து ராமநாத சுவாமி திருக்கோவிலில் வழிபாடு செய்தனர். நெல்லை மாவட்டம் பாபநாசம் தாமிரபரணி ஆற்றில் ஏராளமானோர் முன்னோர்களுக்கு எள் பிண்டம் வைத்து தர்ப்பணம் கொடுத்தனர். சீர்காழி அருகே பூம்புகாரில் காவிரி ஆறு கடலில் கலக்கும் காவிரி சங்கமத்தில் முன்னோர்களுக்கு பலிகர்ம பூஜைகள் செய்யப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலை ஏறி சென்று வழிபாடு செய்தனர். இதனிடையே உடுமலையை அடுத்த திருமூர்த்திமலை அமணலிங்கேஸ்வரர் கோவிலில் தை அமாவாசையை ஒட்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளுடன் சென்று விவசாயிகள் வழிபாடு செய்தனர்.
திருமூர்த்தி மலைக்குங்க நாங்கள் காலங்காலமாக வந்துட்டு இருக்கிறோமுங்க. முன்னோர்கள் சொன்ன அறிவுரையின் பேரில் இந்த மாதிரி மாடு வண்டி பூட்டிட்டு அவங்க முன்னோர்கள் வந்துட்டு இருந்தாங்க. அதை பின்தொடர்ந்து நாங்களும் வந்துட்டே இருக்கிறோமுங்க. இங்கே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசைக்கு வந்து வழிபட்டுட்டு போனோம்னா எங்களுக்குமே கால்நடைக்கு நல்லா இருக்குங்கிறதுக்கு வேண்டி நாங்கள் காலங்காலமாக வந்துட்டு இருக்கிறோங்க.
இதனிடையே தை அமாவாசையை முன்னிட்டு மதுரை மலர் சந்தையில் பூக்களின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ மல்லிகை பூ இரண்டாயிரம் ரூபாய்க்கும், பிச்சுப்பூ ஆயிரம் ரூபாய்க்கும், செவ்வந்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.